இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.
மாநிலங்களவை தேர்தலில் போட்டியிட வேட்புமனு தாக்கல் செய்து கமலஹாசன் மனுவானது ஏற்கப்பட்டிருக்கிறது. மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசனின் மனுவானது ஏற்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கர் வணக்கம், மேலும் தகவல்கள் என்னென்ன?
மாநிலங்களவை எம்பி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்று நிறைவு பெற்றது. இன்று பரிசீலனை திமுக சார்பாக 4 பேரும் அதிமுக 2 பேரும் 6 வேட்பாளர்கள் தங்களது வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தார்கள். மேலும் 7 சுயேட்சை வேட்பாளர்கள் மொத்தமாக 13 பேர் 17 வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தார்கள். இன்று காலை 11 மணிக்கு வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை என்பது தொடங்கி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில திமுக கூட்டணியில மக்கள் நீதி மய்யத்தினுடைய தலைவர் கமலஹாசன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு அவர் மனு தாக்கல் செய்திருந்தார். அவருடைய வேட்புமனு என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது தேர்தல் ஆணையத்தின் மூலமாக. அதே போல திமுக சார்பாக மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவரும் மனு தாக்கல் செய்திருந்தார். அவருடைய மனுவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து ஒவ்வொரு வேட்பு மனுக்கள் மீதான பரிசீலனை நடைபெற்று வருகிறது. 10 சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்மொழிய வேண்டும். அப்போதுதான் அந்த வேட்புமனு என்பது ஏற்றுக்கொள்ளப்படும். அதே நேரத்தில் மற்ற சுயேட்சை வேட்பாளர்களுடைய முன்மொழியாத மனுக்கள் என்பது நிராகரிக்கப்படும். இதன் காரணமாக 7 சுயேட்சை வேட்பாளர்களுடைய மனுக்கள் அனைத்துமே நிராகரிக்கப்படும். இதன் காரணமாக திமுக மற்றும் அதிமுக சார்பாக வேட்புமனு தாக்கல் செய்தவர்கள் மட்டுமே போட்டியின்றி தேர்வு செய்யப்படுவார்கள். அவர்கள் 12ஆம் தேதி பிற்பகல் 3 மணிக்கு பிறகு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படுவார்கள். திமுக சார்பாக போட்டியிடக்கூடிய அந்த 4 வேட்பாளர்களும் அதிமுக சார்பாக போட்டியிடக்கூடிய இந்த துறை தர்பால் அந்த வேட்பாளர்களும் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டதாக 12ஆம் தேதி 3 மணிக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படுவார்கள். இன்று வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நடைபெற்று வரக்கூடிய நிலையில 2 வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை என்பது நடைபெற்று வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.